இதுல என்ன உண்மையிலேயே சிக்கலாகும்னு பாத்தீங்கன்னா, அதாவது பொதுவா ஜோதிடத்தை ஃபாலோ பண்றது ரெண்டு தரப்பட்ட மக்கள் சார்.
ம்.
ஒண்ணு பொதுவான மக்கள், பொதுவான ஆடியன்ஸ், அதாவது என் ஜாதகத்துக்கு நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆடியன்ஸ் இருப்பாங்க.
ம்.
இன்னொன்னு மாணவர்கள் இருப்பாங்க, ஜோதிடம் கத்துக்கணும்ன்ற ஜோதிட ஆர்வலர்கள் இருப்பாங்க இல்லைங்களா?
ம், ம். லேர்னிங்ல இருக்கும். ஆ, ஆமா.
ஜோதிடத்தை நான் ஒரு சப்ஜெக்டா கத்துக்கணுன்ற அவங்களுக்கும் இந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் பார்க்கும்போது இன்ட்ரெஸ்ட் ஆகும்.
ம், ம், ம்.
ஒரு ஜோதிடர் வந்து ஒரு ஜாதகத்தை பார்த்ததும் அவங்க குடும்ப நிகழ்வெல்லாம் சொல்லும்போது, இப்போ ஃபியூச்சரை பத்தி ஏதாவது சொல்லும் போது, பாஸ்ட்டை பத்தி ஏதாவது சொல்லும் போது, பா கரெக்டா சொல்றாரு, அவர்கிட்ட நம்ம போய் கத்துப்போம், நம்மளும் ஜோதிடம் படிச்சா நம்மளும் இந்த மாதிரி எல்லாம் நம்மளும் இந்த மாதிரி எல்லாம் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு.
நம்மளும் ஆயிடலாம் அந்த மாரி.
அப்போ ஆனா அவங்களுக்கு இவருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அமானுஷம் எல்லாம் அவங்களுக்கு தெரியாது.
ம், ம், ம்.
அவர் எதனால இவ்வளவு துல்லியமா சொல்றாருன்னு அவங்களுக்கு தெரியாது. ஆனா அவங்க என்ன நினைச்சுப்பாங்கன்னா, ஒரு astrology படிச்சுட்டாலே நமக்கு வந்து அப்படியே ஒரு வீடியோ பாக்குற மாதிரி, ஒரு ஜாதகத்தை பார்த்ததும் வந்து அப்படியே ஒரு மு ஒரு முழு நீள படம் ஓடுற மாதிரி, மூணு மணி நேரம் படம் ஓடுற மாதிரி பாஸ்ட் பிரசன்ட் ஃபியூச்சர் எல்லாமே தெரிஞ்சு முடியும்னு நினைக்கிறாங்க.
தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு.
அது கம்ப்ளீட் மித், அதுல வாய்ப்பே கிடையாது.
ஓகே.
ஓகேங்களா?